வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மைதானத்தில் இருந்து நீக்கப்படும் மஹிந்தவின் பெயர் அரசு அதிரடி அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். புலி வாங்குபவர்களுக்கு வெளியான தகவல். அமெரிக்காவில் தொடரும் காட்டுத்தீ, அதிகரித்துள்ள பலி எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். மஹிந்த ராஜபக்சவின் பெயரை கோமாகம தியாகம சர்வதேச மைதானத்தில் மிக விரைவில் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அனூர அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். கோமாகம தியாகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், இந்த விளையாட்டு வளாகம் தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளதுடன் பெருமளவிலான பொது பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. எனவே தனியார் துறை முதலீட்டாளர்களுடன் இணைந்து விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது அவசியம் எனவும், இதற்கு எந்த ஒரு முதலீட்டாளரும் விளையாட்டு வளாகங்களை பராமரிக்க பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்பதால் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகத்தின் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பெயரில் விளையாட்டு வளாகங்களை நடத்துவதற்கு எந்த முதலீட்டாளரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதால் அந்த பெயரை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயற்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் முதல் கட்டம் 2025 தொடக்கம் 2027 ஆண்டுக்குள் செயற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டும் நாடளாவிய ரீதியில் வேலை திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலிருந்தும் 50 குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சந்தையில் 1 கிலோ கிராம் புளியை 2000 ரூபாய் சில்லறை விலையில் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள புளி பற்றாக்குறை காரணமாக இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் 350 முதல் 400 ரூபாவிற்கு விற்கப்பட்ட 1 கிலோகிராம் புளி தற்போது 2000 ரூபாவிற்கு விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாட்களில் புளி மரங்களின் அறுவடை இல்லை என்றும் மார்ச் மாத இறுதியில் புளி அறுவடை முடியும் வரை இந்த பற்றாக்குறை தொடரும் என்றும் வியாபாரிகள் கூறியுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் பகுதியில் உள்ள 4 பிராந்தியங்களில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக இதுவரையில் 16 உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் ஏற்பட்ட காட்டுத்தீ வேகமாக பரவலடைந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை 35,000 ஏக்கர் காட்டுத்தீ இரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சுமார் 12,000 வீடுகள் உள்ளிட்ட கட்டடங்கள் எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காட்டுத்தீயில் சிக்கி 16 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மக்கள் வெளியேற்றப்பட்ட வீடுகளிலிருந்து கொள்ளையடித்ததற்காக 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளையை தடுப்பதற்காக மக்கள் வெளியேற்றப்பட்ட பகுதிகளில் இரவு நேர ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.